வணக்கம் நண்பர்களே. ஸ்டாலின் தலையில் விழுந்த இடி, சற்று முன் பரபரப்பு. மணல் குவாரி அமைக்கப்பட்டிருக்கிற சக்கரமல்லூர் கிராமத்தில் ஏற்கனவே 2011ஆம் ஆண்டில் மணல் குவாரி அமைக்கப்பட்டு 7 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டது. அப்போது 40 அடி ஆழத்திற்கும் மேலாக மணல் அள்ளப்பட்டதனால நிலத்தடி நீர்மட்டம் குறைந்தது. தோல் தொழிற்சாலைகளின் கழிவு நீர் கலந்திருக்கு. பொதுமக்களின் எதிர்ப்பு காரணமாக மணல் குவாரி மூடப்பட்டாலும் கூட அதன் பாதிப்புகள் இன்று வரை தொடர்கிறது. நிலத்தடி நீரில் கழிவு நீர் ஊடுருவியது இன்னும் சரியாகலை. அளவுக்கு அதிகமாக மணல் எடுப்பதால் ஏற்பட்ட பள்ளம் இன்னும் தூரவில்லை. அந்த பள்ளத்தில் தேங்கி நின்ற நீரில் விழுந்து இதுவரை 3 குழந்தைகள் உயிரிழந்து விட்டாங்க. ஆனால் ஏற்பட்ட சோகமும் இழப்பும் இன்னும் தீராத நிலையில் இப்போது புதிய மணல் குவாரி திறக்கப்பட்டிருப்பது ரொம்பவே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஓர் இடத்துல மணல் குவாரி தொடங்க அனுமதி அளிக்கும் போது அதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அரசு ஆராய வேண்டும். ஆனால் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் பொய்யான தகவல்களை தெரிவித்து மணல் குவாரிக்கு அனுமதி அளிச்சிட்டார். மணல் குவாரி அமைக்கப்படும் இடத்திலிருந்து 500 மீட்டர் சுற்றளவுக்குள்ள எந்த கட்டமைப்பும் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த செயல் ஆணையில் கூறப்பட்டிருக்கு. ஆனால் மணல் குவாரியிலிருந்து சரியாக 300 மீட்டர் தொலைவில் ஆண்டுதோறும் விழா எடுக்கப்படும் சிவன் கோயிலும் குடியிருப்புகளும் இருக்கு. மணல் குவாரிக்கு மிக அருகில் உள்ள ஆற்றுப்படுக்கையின் வழியாக உயரழுத்த மின்பாதை செல்கிறது. ஆற்றின் கரைகளில் சுடுகாடு, கல்லறை, குடிநீர் கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள் என அனைத்துமே இருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் சக்கரமல்லூரில் பாலாறு உட்பட புதுக்கோட்டை மாவட்டத்தில் 3 இடங்கள், கடலூர் மாவட்டத்தில் 2 இடங்கள், தஞ்சாவூர், நாமக்கல் ஆகிய மாவட்டத்தில் தலா ஓரிடம் என 8 மணல் குவாரிகளை கடந்த நவம்பர் 1ஆம் தேதி முதல் திறக்க தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சிருக்கு. இந்த ஒப்பந்தத்தில் யாருக்கு வழங்குவது என்பதில் அதிகார மையத்தில் இருக்கும் சக்திகளுக்கு இடையே உடன்பாடு ஏற்படாததால் அறிவித்தவாறு மணல் குவாரிகள் திறக்கப்படவில்லை. இதே காரணத்தால் தேர்தல் வரை மணல் குவாரிகள் திறக்கப்படுவதை திமுக அரசு தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருப்பதாகவும் செய்திகள் வருகின்றது. மேலும் தேர்தல் வரை மணல் குவாரிகளை திறப்பதில்லை என்று கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முடிவெடுத்திருந்த நிலையில் அதற்கு அடுத்த நாளே புதிய மணல் குவாரியை திறக்க ஆட்சியாளர்கள் அனுமதி அளிக்கிறாங்க. ஆட்சி காலத்தின் கடைசி நிமிடம் வரை இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பது, கோடிகளை குவிக்க வேண்டும் என்ற பேராசைதான் காரணம் என குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. எனவே ஆற்காடு அருகே சக்கரமல்லூரில் திறக்கப்பட்டுள்ள மணல் குவாரியை திமுக அரசு உடனடியாக மூட வேண்டும். மீதம் இருக்கிற மணல் குவாரிகளையும் திறக்கும் முடிவை கைவிட வேண்டும். அதையும் மீறி மணல் குவாரிகள் திறக்கப்பட்டால் அந்த பகுதி மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இம்முறை திமுகவுக்கு வாக்கு என்பது செலுத்த மாட்டார்கள். இது ஸ்டாலினுக்கு மிக பெரும் இடியாக உள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியிருக்கு.